அனைவருக்கும் இங்கே ஒரு ஆசிரியர் பேசுகிறார். மூன்று விதமாக கேள்வி கேட்கிறார். யாரை கேட்கிறார்?
ஒரு வகுப்பறையில் இருபது முப்பது பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும் ஆசிரியருக்கு தேவையான தகுதிகள் இத்தனை போட்டித் தேர்வு என்றால், இத்தனை மக்கள் ஓட்டு போட்டு உங்களை எல்லாம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நிக்க வைத்திருக்கிறோம். இந்த அரசு, இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எத்தனை நியமன தேர்வு எழுதினார்கள், எத்தனை தகுதி தேர்வு எழுதினார்கள்? இந்த ஆட்சியில் அமர்வதற்கும் அந்த ஆட்சியை அதிகாரம் செய்வதற்கும் அவர்களுக்கு என்ன தகுதி தகுதி இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இந்த கண்கலங்கும் ஆட்சி, அதிகாரிகள் ஆட்சி செய்கிறார்களா, அமைச்சர்கள் ஆட்சி செய்கிறார்களா, அல்லது முதலமைச்சர் ஆட்சி செய்கிறார்களா? இது யாருடைய ஆட்சி? கழக ஆட்சி கிடையாது. கழக ஆட்சி இல்லை, கலைஞர் ஆட்சி இல்லை, நாடக காட்சி நடக்கிறது. ஒவ்வொரு சேனலில் தவறாது பதிவு செய்யுங்கள். எத்தனை தேர்வு எழுத போகிறீர்கள்? அடுத்து எங்களுக்கு மறு நியமன போட்டி தேர்வு வைத்தால் கண்டிப்பாக அனைத்து அமைச்சர்களும் அனைத்து மறு நியமன தேர்வு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் நீங்கள் எழுதினால் மட்டும்தான் உங்களுடைய ஓட்டு இன்னும் இரண்டரை வருடம் செல்லும்.
வரை கேட்கிறார். இது உண்மை. ஆசிரியர் அவர்களே, நீங்கள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமா திமுக அதிமுக இவங்களை தானே ஆதரிச்சிங்க, அவங்க தானே உங்களை ஏமாத்தினது. இல்லை என்னைக்காவது எங்களை மாதிரி ஒரு சின்ன கட்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்களா? இல்லையே. இப்போ எதுக்கு இந்த வேஷம் போடுறீங்க? சரி, ஓகே, உங்கள் இதுலேயே வரேன், உங்கள் பாதையிலேயே வரேன். இப்போ இனிமேல் வரும் காலகட்டங்களில் தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? அவங்களுக்கு தானே. அந்த ரெண்டு மாறி மாறி வர்ற திராவிட திருட்டு அரசுக்கு தானே போட போறீங்க. அப்புறம் எதுக்கு கத்துறீங்க? இதில் ஒரு உண்மை என்னன்னா, அனுபவ கதை கதை இது உண்மையான கதை. என்னன்னா, ஒரு அரசு ஓட்டுநர், அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். நீண்ட கால நண்பர் எனக்கு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது எனக்கு டிஏ கொடுக்கல, போனஸ் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, கருணாநிதி மகன் ஸ்டாலின் வந்து ஏமாத்திட்டாரு, தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி எதுவுமே செய்யலை அப்படின்னு புலம்புவார். நான் கூட எல்லாம் காலம் சரியாகி போவோம், மாற்று ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வருவார். திடீர்னு சமீபத்தில் பார்த்தேன், என்னங்க டிஏ வாங்கிட்டீங்களான்னு. அவர் எங்கே கொடுத்தாரு, ஏமாத்திட்டாரு அப்படின்னாரு. சரி, இந்த ட்ரிப் பா நடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்கிறார், திமுகவுக்கு போட்டாங்கிறார். ரொம்ப கடுப்பாகி போச்சு எனக்கு. ஏயா இவ்வளோ நாள் புலம்பிகிட்டு இருந்தால் மறுபடியும் போய் நீங்கள் திமுகவுக்கு போட்டீங்களே, இதுக்கு என்ன காரணம், ஏன் போட்ட அப்படின்னு கேட்டால், நாங்கள் பரம்பரை திமுகங்கிறான். எப்படி நாங்கள் பரம்பரை திமுகன்னா? இன்னையோட உன் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு, ஓடிப்போ அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டு வந்துட்டேன். இப்படி எவ்வளவுதான் காரி துப்புனாலும் எவ்வளவுதான் உங்களை ஏமாத்தினாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்க.
என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.